குழந்தைகளிலேயே செல்போன். இன்னைக்கு நமக்கு தெரியாத விஷயமெல்லாம் 4 வயசு பையனுக்கு தெரியும். அவன் அழகா எடுத்து காட்டிடுவான். எனக்கு இந்த செல்போனில் என்னவெல்லாம் பண்ணணும்னு தெரியாது, அவனை கொடுத்தா கரெக்டாக சொல்லுவான். இது எப்படி போடணும், இது எப்படி போடணும், இங்கே உள்ளே போகணும், எப்படிப்பா போகணும், இப்படி வாங்க உள்ளே கூட்டு போகிறேங்கிறான். நான் அவனை பள்ளிவாசல் கூட்டு போக மறந்துட்டேன், அவன் என்ன செல்போனுக்குள்ளே கூட்டு போயிடுறான். எங்கே உலகம்? யார் குற்றவாளிகள்? அன்னைக்கு ஒருத்தர் சொன்னார், வேற ஒன்றும் இல்லை, அவங்க அந்த அம்மா அவங்க வீட்டம்மா சொல்கிறாங்களாம், ரொம்ப தொந்தரவாக இருக்குது, சேட்டை பண்ணுறான், சத்தமாக போடுறான், வீட்டில் டிவி பார்க்க இடைஞ்சல் பண்ணுறான், அவன் கையில் ஒரு ஃபோனை கொடுத்துட்டு அமைதியாக இருந்துடுறான், நம்ம காரியம் நடக்குது. இதுதான் உலகம். நம்ம காரியம் நடக்கிறதுக்கு நாம கொடுத்த அந்த முறை. செல்போன் எங்கே கண்டுபிடிக்கப்பட்டது? இந்த இதெல்லாம் இருக்கு பாருங்க. குறிப்பா அந்த குழந்தைகள் விளையாடுறாங்க பாருங்க, அந்த கேம், அது கண்டுபிடித்து கொடுத்தோம் நாட்டில் அது கிடையாது, அங்க இல்லை. அங்க ஆய்வான சிறுவர்கள் உருவாகிறார்கள். நம்ம அறிவை மங்க வைக்க.